நம்ம குழந்தைங்களெல்லாம் கொஞ்சும் போது வைரம், வைடூரியம், என் தங்கம் அப்படின்னு கொஞ்சுறோம்ல, அந்த வைடூரியம் எப்படி இருக்கும்?
அதாவது ஆபர தங்க மாதிரி ஒரு அணிகலன்னு தெரியும். ஆனால் பார்த்ததில்ல, கேள்வி தான் படுறோம். பேர் மட்டும் தான் கேள்விப்படுறோம் வைடூரியங்கிறது.
சொல்கிறோம்ல, ஆனால் சொல்கிறோம்ல.
ஆமாம், வைடூரியம். ஆனால் தங்கத்துக்கு மேலே அது தெரியுது.
வைரம், அது வைடூரியம்னா என்னன்னு தெரியல.
தெரியலங்க, தெரிஞ்சதில்ல.
குழந்தைங்களை கொஞ்சும் போது வைரம், வைடூரியம், தங்கம் அப்படின்னு கொஞ்சுவோம்ல, வைரம் எப்படி இருக்கும்னு தெரியும், வைடூரியம் எப்படி இருக்கும்னு தெரியுமா?
தெரியாது. வைரூரியம்னாவே அது வைரத்துக்குள்ள மதிப்பு தான் நம்ம குழந்தைய கொஞ்சிறது.
மதிப்பு சரி, ஆனால் அது எப்படி இருக்குங்கிறது
கலர் வந்து தங்கத்தோடைய கலர் தான்.
சரி.
தங்க கலர், தங்கத்துக்குடைய பவர் தான் நம்ம குழந்தைக்கு சொல்கிறோம்.
ஆமாம், கிட்டத்தட்ட இந்த பாட்டி சொல்கிற மாதிரி தான் இந்த வைடூரியம் அப்படிங்கிற பூனைக்கண்கள், கேட்ஸ் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சைமோஃபேன் அப்படின்ற இந்த வைடூரியம் மஞ்சள் நிறமாகவும் பழுப்பு நிறமாகவும் பச்சை நிறமாகவும் இருக்கும். ஆனால் பூனைக்கண் மாதிரி, அதாவது பூனையோட கண்ணில் ஒரு கோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதுலேயும் ஒரு கோடு இருக்கும். அதனால தான் இதை பூனை கண்கள்னு சொல்கிறது உண்டு. இதனுடைய வேதியியல் பெயர், கெமிக்கல் நேம்னு பார்த்தீங்க அப்படின்னா beryllium aluminate, BeAl2O4, beryllium aluminate. இந்த வைடூரியங்கள் நம்ம நிறைய பேச்சு வழக்கில் பயன்படுத்துகிறோம். ஆனால் நிறைய பேருக்கு இது தெரியலை அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி.